சரி, இப்போ கட்சிக்கு வந்து விசில் சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு அடுத்து வந்து எல்லாருமே வந்து விசில் எடுத்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்தது விஜய் வந்து களத்துல இறங்கிட்டாருன்ற ஒரு விஷயம்.
உங்கள் கணக்கு பிரகாரம் 15 கோடி உறுப்பினர்கள், 15 கோடி உறுப்பினர்கள் விசில் அடித்தாங்கன்னா என்ன ஆகுது? அது பார்க்கணும். அதை தாங்க அவர் கேட்காம அவருக்கு ஓய்வு பாதுகாப்பு. தவெகங்கிறது அமித்ஷாவுடைய இன்னொரு பிரான்ச்சுங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஆதாரம். அவர் கேட்கவே இல்லை, அவருக்கு உடனே ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்க. அது அந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போட்டதுக்கு நான் ஏற்கனவே காரணம் சொல்லிட்டேன். அவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாருங்கிறத உளவுத்துறை அதிகாரிகள் பார்த்து உடனடியாக அமித்ஷாவுக்கு சொல்கிறதுக்காக அவர் பாதுகாப்பில் தன் பார்வையிலே வச்சிருக்கிறதுக்கு தான் அதை அவர் போட்டார். இன்றைக்கி அவர் கேட்காமையே இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அதெல்லாம் பண்ணாங்க தெரியுமில்ல. சீமான் கேட்காம அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க, சீமான் கேட்காம அவருக்கு வந்து சின்னம் கொடுத்தாங்க. சீமான் அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் நின்று பார்த்தாரு, சரி ஒர்க் அவுட் ஆகல. பட் இப்போ வந்து எலெக்ஷன் நேர்மையாக நடக்குமாங்கிறத ஒரு கேள்வி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஷோ. ஏன்னா இவங்களுடைய மகத்தான கூட்டணி யார் கூடனாக்கா தேர்தல் ஆணையரோடு. ஞானேஷ்குமார் இவங்களோட இருக்கிறதுனால தான் அவங்க தைரியமாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த காரணத்தினால தான் இவங்களும் அத்தனை பேரும் போய் சேர்ந்தாங்க. வெற்றி அறிவிக்க போகிறவர் அவர், ரிசல்ட் சொல்ல போகிறவர் அவர். அவரையே கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஜட்ஜையே கையில் வச்சு இஷ்டத்துக்கு பேச வைக்கிறாங்கன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு தேர்தல் ஆணையரை வந்து நம்ம சொல்கிற மாதிரி கேளுன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோக்கு நேரம் ஆகும்? ஆனால் இதெல்லாம் இருக்கிறத பார்க்கும்போது எப்பாடுபட்டாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாமதான பேத தண்டம் இந்த 4 முறைகளையும் பயன்படுத்தி எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துடணுங்கிறது. எதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா, பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி சொன்னார், தமிழ்நாட்டில் உன்னால் காலை வைக்கவே முடியாதுன்னார். அதை பொய் பண்ணுங்க பொய்யாக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சிகள். பார்ப்போம் என்ன வந்து
சரி, அதே மாதிரி வந்து விஜய் தலைமையில 25ஆம் தேதி வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது. அதாவது கூட்டணி குறித்தோ அடுத்த கட்ட கட்சியினுடைய மேம்பாட்டுகள் குறித்தோ நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. 26ஆம் தேதிக்கு அப்புறமா விஜய் வந்து மீண்டும் பிரச்சாரத்தை வந்து தொடங்க இருக்கிறதாகவும் ஒரு விஷயங்கள் வந்து பரவிட்டு இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாம் எதிர்பார்த்தது தானே. தேர்தல் நெருங்குதுமா, இனிமேல் இன்னும் கூட வெளியே வரலன்னா எப்போ தான் வருவார்? எலெக்ஷனு கூட ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கு கூட பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட வரலன்னா எப்போ தான் வருவார்? அதெல்லாம் அமித்ஷா இதெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாரு. கொடுத்து அது பிரகாரம் அவங்க போயிட்டுருக்காங்க. அதான் நான் தான் சொல்கிறேனே, மாபெரும் இணைப்பு விழா, என்டிஏ கூட்டணிகள் சொல்லி ஒரு பெரிய விழா ஒன்று பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளே நடக்கும். நம்ம பார்க்கலாம்.
ஏன்னா விஜய் வந்து இவ்வளோ மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஒருவேளை வந்து தேர்தலுக்கு அவர் போட்டியிட மாட்டாரோன்ற நிறைய கேள்விகளும் வந்து எழும்.
அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு தான். அவர் அமைதியாக இருந்தாலும் எல்லாமே ஒரு இதுதான். இப்போது ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை சிரிச்சதுன்னா ஐயோ எப்படி சிரிக்கிறான் பாரு, அதுக்கு தெரிஞ்சு சிரிக்குதா தெரியாமல் சிரிக்குதா, அது பாட்டு சிரிக்கும். அது ஓன் அழுது என்னமோ இது போட்டுருக்குது. குழந்தை செய்கிற எல்லா விஷயமுமே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் குழந்தையா இருக்கும்போது. அது மாதிரி அரசியலில் ஒரு குழந்தை வந்து விஜய் பேசினாலும் செய்தி தான், பேசலைன்னாலும் செய்தி தான். அவர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? எதையோ யோசித்து கொண்டு இருக்கிறார்.
இப்படியெல்லாம் அவருக்கு வந்து இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஏற்றி விடுறது. சீமான் அப்படியெல்லாம் தான் சொல்லி சொல்லி அவர் இன்றைக்கி அவரை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க, முடிச்சிட்டீங்க. இப்போ அடுத்து அப்படி விஜய்
சார், பியூஷ் கோயல் அவர் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்து அதை அந்த கூட்டணி குறித்து நிறைய அறிவிப்புகளும் வந்து வெளிவந்தது. இதுக்கு அடுத்து வந்து மோடி அவர்கள் வந்து சென்னைக்கு வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே மேடையில வச்சு ஒட்டுமொத்தமா இதுதான் என்டிஏ கூட்டணி அப்படின்றது வந்து அறிவிக்க போறதாகவும் சொல்லப்படுது. இப்போ இதுல வந்து ஒரு பிரம்மாண்ட கட்சி ஒன்று இருக்கு. அதாவது எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து கண்டிப்பா இணைவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த பிரம்மாண்ட கட்சி யாரு? ஒருவேளை மோடி அவர்கள் வந்துட்டு அந்த மேடையில அந்த பிரம்மாண்ட கட்சி இணைவாங்களா?
பிரம்மாண்ட கட்சி அவர் விஜயை காட்டுறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது விஜய் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரலையே. இன்றைக்கி வரல எதையுமே நிரூபிக்காத ஒரு அரசியல் கட்சி தலைவர், பிரம்மாண்ட கட்சி தலைவர் யாருனாக்கா ஒரு தேர்தலில் நின்னதில்லை, அமைப்புகளுக்கு தேவையான தேர்தலை கூட அவர் நடத்தினதில்லை, விஜய்க்கே எந்த பதவியும் இல்லை, சினிமா நடிகருங்கிறத தவிர அவர் எந்த தகுதியும் இல்லை, ஒரு போராட்டங்கள் நடத்தினதில்லை, ஒரு மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து விவாதங்களில் பங்கேற்றுக்கிட்டதில்லை, பத்திரிகையாளர்களோட கூட அவர் சந்திச்சதில்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பிரம்மாண்ட கட்சியை அவங்க உருவகப்படுத்தி சொல்ல போகிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த அதிகார பலத்தை வச்சு உங்களெல்லாம் மிரட்ட போகிறாங்க. நீங்கள் அதுக்கு அந்த விளம்பரம் கொடுக்கும். அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளில் வந்து அவங்க ஏமாந்துட்டாங்க. இப்போது கரூர் சம்பவத்துக்கு பிறகு நான் எதிர்பார்த்துக்கிறேன், இப்போவும் நான் இன்னும் அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன். ஒரு மத கலவரம் ஒன்று வந்தே தீரும். அதுக்கு தான் திருப்பரங்குன்றத்தை அவங்க பிடிச்சாங்க. திருப்பரங்குன்றம் பகல்காம் மாதிரியே ஏமாத்திடுச்சு. பகல்காம் ஏமாந்ததுனால தான் அவங்க வந்து மறுபடியும் டெல்லியிலேயே ஒரு குண்டை போட்டு அந்த தீவிரவாத தாக்குதலை இது பண்ணாங்க. பட்டு தமிழ்நாட்டில் வந்து தீவிரவாத தாக்குதல் கொண்டு வர்றது கஷ்டம். ஏன்னா பாகிஸ்தான் 2000 மைலுக்கு அந்த பக்கம் இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து தீவிரவாத தாக்குதல்ங்கிறதெல்லாம் கஷ்டம், செலவு ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால தான் அது இங்கே வந்து மத கலவரம். அதுக்கு தான் திருப்பரங்குன்றத்தை எடுத்தாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஒரு ஜட்ஜையே கையில் வச்சுக்கிட்டு என்னாலும் பண்ணாங்க. அது நடக்கலை, அதுவும் சரியாக வரல. இருந்தாலும் அவங்க விட மாட்டாங்க. தேர்தல் வந்து ஏப்ரல் மாதத்தில் வருதுன்றாங்க, ஒரு மார்ச் மாதத்தில் நம்ம ஒரு மத கலவரத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து அந்த அஜெண்டாவில் இருக்குது. இப்போ இந்த பிப்ரவரியில் வந்து மாபெரும் இணைப்பு விழா, 2 இணைப்பு விழா நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு இணைப்பு விழா, இந்த 4 பேரும் ஒன்றா சேர்ந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது, அது ஒரு இது. இன்னொன்று வந்து அப்பனும் மகனும், ராம்தாஸும் அன்புமணியும் இணைக்கிற ஒரு மாபெரும் ஒரு விழா ஒன்று நடக்கும். பிரிந்தவர்கள் கூடினார்கள், வன்னிய இனம் ஒன்று சேர்ந்தது, சமுதாய புரட்சி ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு இது நடக்கும். அவங்க வந்து நாங்கள் இன்றைய தேசம் வந்து என்டிஏ கீழே இருந்தால் தான் நன்றாக இருக்கின்ற நாட்டு நலனை முக்கியமாக மனதில் கொண்டு, வன்னிய இனத்தினுடைய முன்னேற்றத்தை மனதில் கொண்டு நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி இணைகிறோம் அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் இப்போ நானே எழுதி கொடுத்தேன். இதெல்லாம் வரும்.
அதுவும் கூட சீக்கிரம் வந்து எதிர்பார்க்கலாம்.
அது இதெல்லாம் இது வந்து இந்த பிப்ரவரியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம், இது ரெண்டாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேர்தல் இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளார பழனிசாமி அவசரப்பட்டுக்கிட்டு ஆண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீன்னாரு.
எனக்கு தெரிஞ்சு அவர் பண்ண மிகப்பெரிய தவறு. பாமக கேட்ட 10.5% இடஒதுக்கீடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம்னாரு. அதுதான் அவருக்கு அவர் சவப்பொட்டியில் அடித்த ஆணி. மற்ற அத்தனை ஜாதிக்காரரும் ஒன்றா சேர்ந்தான். வன்னியர்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணுறதா போட்டுக்கட்டு போக விட்டதுனால தான் அவர் காலியானார். அதுக்கு அடுத்து அப்படி ஆண்களுக்கு இலவசமாக பஸ்ஸுனாக்கா அப்போ யாருக்கு தான் டிக்கெட் கொடுக்குறதா இருக்க? பஸ்ஸுக்கு வருமானம் எப்படி வரும்? பெண்களுக்கு இவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, பெண்கள்கிட்ட காசு வாங்க முடியாது. ஆணுக்கும் காசு கிடையாதுன்னா தமிழ்நாடு போக்குவரத்து பூரா, அரசு போக்குவரத்து பூரா ஃப்ரீயாக நடக்க போகுதா? வருமானத்துக்கு என்ன பண்ணுவது? பஸ் கம்பெனி நடத்துறதுக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணுவேன்? டிக்கெட் தானே வரணும். அது வரலைன்னாக்கா டீசல் எப்படி போடு, பஸ்ஸு பராமரிப்பு எப்படி பண்ணுவேன், டிரைவர் கண்டக்டருக்குலாம் எப்படி சம்பளம் கொடுப்பேன், ஒர்க் ஷாப்பெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் என்ன பண்ணுவேன், எப்படி கொடுப்பேன், வருமானத்துக்கு என்ன ஐடியா வச்சுருக்கிறேன் சொல்லிவிட்டேன், நடத்த முடியுமா? அப்போ பஸ்ஸு, அப்போ தமிழ்நாட்டில் ஓடுற எந்த பஸ்ஸில் வேணாலும் யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கிறாங்கிற மாதிரி ஆகிப்போயிடும். இதெல்லாம் வந்து 10.5% கொடுத்த போடுற ஒரு முட்டாள்தனமான இது. அதெல்லாம் இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்லாம் இனிமேல் பழனிசாமி கொடுக்க மாட்டார். ஏன்னா நேரம் நெருங்கிக்கிட்டு வருது. அவரும் அடுத்தபடியாக பழனிசாமி உடனே வருவார்னு என்ன எதிர்பார்க்கல. பன்னீர்செல்வம் வந்து மறுபடியும் வந்து தன்னுடைய இதை புதுப்பிச்சுக்குவார், உருவ புதுப்பிச்சுக்குவார். சின்னம்மாவை தான், அந்த சசிகலாவை தான் அவங்க ஏற்றுக்குவாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா சசிகலா வந்தால் இவங்க 4 பேர்த்தையும் எதையாவது சொல்லி வெளியே கொண்டு வரதுக்கான வேலையை செஞ்சாலும் செஞ்சுருவாங்க. செஞ்சு விட்டாங்கன்னா அதிமுக, அந்த பழைய அதிமுக வெளியே போச்சுன்னா பாஜக இங்கே ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒருவேளை விஜயகாந்த் கட்சியும் சேர்ற தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அப்புறம் விஜயை வச்சு இது பண்ணுவாங்க. விஜய் இது ஒன்றும் எதையுமே நிரூபிக்காத ஒரு ஆள். உங்களை போன்றவர்கள் கொடுத்துருக்கிற விளம்பரத்தில் தான் அவர் வந்து பெருசாக பூதாகரமாக காட்டப்படுகிறாரே தவிர அவரை ஒரு பலூனாக தான் பார்க்குறது. பூதாகரமாக உருவாக்கப்பட்ட ஒரு பலூன், ஒரு சின்ன ஊசி குத்துனா உடஞ்சிரும். அந்த மாதிரி நிலைமை தான். அவரை வந்து அரசியலில் வந்து தீவிரமாக வர்றதுக்கான இதையே காட்டலையே, போக்கே காட்டலையே. வர்றாரு காணாமல் போயிடுறாரு, வர்றாரு காணாமல் போயிடுறாரு. மேஜிக் ஷோ தான். எப்போ வருவார் எப்போ போவார்னு, எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாதுன்னு ரஜினிகாந்த் வசனம் தான் நம்ம சொல்லுவோம். பாப்போம் என்ன வந்து.
சார், டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காரு. அதாவது எடப்பாடி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருந்தா கண்டிப்பா நான் அந்த கூட்டணியில வந்து இணைய மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. பல குற்றச்சாட்டுகளும் எடப்பாடி அவர்கள் மேல வச்சிருந்தாரு. ஆனா இப்ப வந்து என்டிஏ கூட்டணியில வந்து அவர் இணைஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது நம்ம ஏற்கனவே நான் பேசினது தான். நீங்கள் உங்களுடைய பதிவுகள்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். இவங்க இந்த அதிமுக இருந்த கட்சியை 4 5 உடைச்சதே அமித்ஷா தான். சசிகலாவை வந்து முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுத்த போதே அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டு அன்னைக்கு இருந்த கவர்னர் அவர் முடியாதுன்ட்டு போனார். சட்டவிரோதம், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அவர் போனார். அன்னைக்கே தெரிஞ்சுது அதிமுக ஒன்றா இருந்தால் நம்ம பிடியில் அவங்க இருக்க மாட்டாங்கன்னு அமித்ஷா அப்பயே பிளான் பண்ணி அவங்கள 4ஆ பிரித்தார். ஏன்னா எல்லாத்துக்கும் மடியில் காணோம்.
எல்லாத்துக்கும் மண்டியில் காணும். இடி என்ன பண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. அதனுடைய விளைவு அவன் அமித்ஷா சொல்கிறத கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. அதனால தான் பழனிசாமி தலைமையில் ஒரு இது பிரான்ச்சு, பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா, நான் அப்புறம் செங்கோட்டையன், நான் அஞ்சா பிரிஞ்சாங்க. அதில் இப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டாரு, நீ போய் தவெகவுக்கு ஹெல்ப் பண்ண, அது நம்ம கட்சி தான், நீ அதை போய் செட் பண்ணு அப்படின்னு சொல்லி அங்கே அமைச்சிருக்காரு. இப்போ இவர் வந்து தினகரனை கூப்பிட்டு நீ நல்லா ஒர்க்கர், நீ என்கிட்ட டைரெக்டாக வந்துருன்னு சொல்லி இங்கே கூப்பிட்டுக்கிட்டாரு. பன்னீர்செல்வம் ஏற்கனவே போன தேர்தலையே வந்து அவங்களோட கூட்டணியில் நின்று தேர்தலில் தோற்று போனார். அதனால் அவர் ஏற்கனவே பாஜகவில் இருக்கார். சசிகலா ஒருத்தர் தான் பாக்கி இருக்காங்க. அவங்க வந்துட்டு அங்கே முடிஞ்சு போச்சு. ஆக அதிமுக என்கிற ஒரு இயக்கம் இதோட முடிஞ்சு போச்சு. அது பாஜகவினுடைய ஒரு அங்கமாக மாறிடுச்சு. அங்கே போனதுக்கு பிறகு வந்து இப்போ டிடிவி தினகரன் எப்படி சொந்த கருத்துக்களை சொல்ல முடியுமே? அவருக்கு பழனிசாமி பிடிக்குது பிடிக்கலங்கிற கதையெல்லாம் கிடையாது. வந்த உடனே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருன்ட்டார், கொடுத்துட்டார், அவ்வளோதான். அதே தான் பழனிசாமி இன்னும் ஒரு 15 நாள் இந்த தேர்தல் நெருங்க நெருங்க பழனிசாமி வந்துடுவார். வந்துட்டு அமித்ஷா காட்டிய வழியில் நடப்பும்னு சொல்லிடுவார். அதனால தான் அண்ணா திமுகங்கிற பேர் இனிமேல் எடுத்துருங்க, அமித்ஷா திமுக தான். அந்த தீய கூட எடுத்துடணும், அமித்ஷா முன்னேற்ற கழகம், அவ்வளோதான் அது. அதனால் இது வந்து எதிர்பார்த்தது தான். இது ஒன்றும் பெரிய புதிய விஷயமே கிடையாது, எதிர்பார்த்தது தான். தினகரனுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய பல பிரச்சனைகள்லேருந்து இது என்டிஏ கூட்டணியில் இணைந்தது மூலமாக அதெல்லாம் தீரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள்.
முதல்வர் வேட்பாளராக இருக்க எடப்பாடி அவர்கள் இருக்க என்டிஏ கூட்டணியில் இணையறதுக்கு நான் தூக்கு மாட்டிக்கலாம்லாம் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த அளவுக்கு அவர் பேசிட்டு இப்போ வந்து விட்டு கொடுப்பவன் வந்து கெட்டு போவதில்லை அப்படின்னு ஒரு டைலாக் அவர் சொல்றாரு.
அதைத்தான் நான் என்னுடைய பதிவில் எடுத்து பாருங்க. இவ்வளோ வீராவேசமாக பழனிசாமி சேர்த்தவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க. கேட்டபோது நான் இதெல்லாம் செய்திகளில் அடிபடணுங்கிறதுக்காக விடுற ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்காக தான் கொடுத்துட்ருக்காரு ஒழிய. இப்போ அமித்ஷா கூப்பிட்டு என்ன பழனிசாமினாக்கா ஐயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டூலுக்கு அடியில் படுத்துடுவார் அவர். அதே தான் நடக்கும். அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அமித்ஷாவை எதிர்த்துக்கிட்டு அதிமுகவாக இருந்த அந்த கூட்டம் எதுவுமே செய்ய முடியாது. அவங்க அமித்ஷாவுக்கு அடிமை. அமித்ஷா கையில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கிற வரையில் அவங்களால எதுவுமே சுதந்திரமாக செயல்பட முடியாது. அதுக்கு அடுத்த ஆதாரம் இது.
ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் வாயில வந்து முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி தான் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லவே இல்லை. அப்ப இன்னமும் உங்களுக்கு அந்த முரண்பாடுகள் இருக்கா?
சொல்கிறதுக்கு நேரம் இருந்திருக்காது. இன்னொரு பேட்டியில் அடுத்த பேட்டியில் அவர் சொல்லிவிடுவார், கவலைப்படாதீங்க, அந்த கவலை உங்களுக்கு வேணாம், அவர் சொல்லிடுவார். பேர் சொல்லுங்கிறது தானே இது. அமித்ஷா சொல்கிறவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோங்கிறாரு, அதில் என்ன இருக்குது? ஆக இவராக அதை கூட அவரால் பேர் கூட அவருக்கு சொல்கிறதுக்கு உரிமை கொடுக்கலன்னு அர்த்தம். பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார்னு சொல்கிறதுக்கு அமித்ஷா இன்னும் உரிமை கொடுக்கல. அமித்ஷா சொல்லுகிறவர் இருப்பார், அவ்வளோதான். அதே தான் செங்கோட்டையனும் பண்ணார்.
வெளிப்படையாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறதா எனக்கு புரியல. இதில் என்ன இருக்குது? டிடிவி தினகரன் வந்து அமித்ஷாவை எதிர்த்து பேட்டி கொடுத்துருந்தாருன்னா செய்தி, ஆதரித்து பேட்டி கொடுக்கறதுல என்ன இருக்குது? நாய் மனுஷனை கடிக்குதுங்கிறது செய்தியே கிடையாது.
இப்போ கூட்டணி அறிவிக்காத ஒரு கட்சி வந்து தேமுதிக. ஏன்னா பிரேமலதா அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், யாருடன் கூட்டணி அப்படின்றத நாங்க தீர்மானிச்சிட்டோம், ஆனா வந்து அதை நாங்க இன்னும் வெளியே சொல்ல மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ மோடி அவர்களும் வந்து நாளைக்கு வராங்க. இப்போ தேமுதிக யாருடன் கூட்டணிக்காக இருப்பாங்க அப்படின்னு?
அது அவங்களுக்கே தெரியாது. அவங்க எப்போ வந்து யார் கூட சேருவாங்கங்கிறது தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி யார் கூட சேருவாங்கங்கிறது அவங்களால சொல்லவே முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கே தெரியும், அத்தனை தடவை சொல்லிடுறேன். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையில் 10 மணிக்கு பாஜகவோட கூட்டணி சொல்லி தேர்தல் நடத்தினாங்க. அந்த இடைப்பட்ட ஒரு 8 மணி நேரத்தில் என்னாச்சு, ராத்திரி என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியலையே. அதானே அதான் அதே மாதிரி தான் விஜயகாந்த் வந்து கலைஞர்கிட்ட பேசிட்டு வர்றாரு, கலைஞர் அறிக்கை விடுறாரு, பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி விஜயகாந்த். அதே சமயத்தில் பார்த்தா ஜெயலலிதா கூட உட்காந்து இந்த மாதிரி பேச்சு கூட்டணி முடிவாகி விட்டதுன்னாங்க. அப்படித்தானே போச்சு அந்த தடவை. இல்லை இல்லைன்னு அவங்க கட்சிக்காரர் இன்றைக்கும் அவங்க கட்சி ஆஃபீஸ் வழியாக தான் வர்றேன். கூட்டணி பற்றி பேசுறதுக்கும் அது தேர்தல் நெருங்கினதுக்கு கட்சி ஆஃபீஸில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு அங்கே ஒருத்தரையும் காண மாட்டேங்கிறாங்க. அதே திருமாவளவன் ஆஃபீஸுக்கு பார்க்க அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் திருமாவளவன் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே ஜே ஜேன்னு கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு அரசியல் கட்சிக்கு தலைமை இடத்துல இருக்க வேண்டிய ஒரு பரபரப்பு அங்கே காணும் இந்த நிமிஷம் வரல வரலையே. அதனால் அவங்கள வந்து இங்கே இப்போ பிரேமலதாவுக்கே தெரியாது எங்கே போய் சேர்றாங்க. அவங்களும் வந்து அமித்ஷா வந்து ஒரு மேரட் போய் சேர்ந்தான் தீரும். அதனால தான் பாமக, தேமுதிக, பழைய அண்ணா திமுகவில் கலந்த 5 தலைவர்கள் எல்லாரும், அப்புறம் தவெக இவ்வளவும் வந்து என்டிஏ கூட்டணி. இப்போவே நீங்கள் எழுதி வச்சிங்க, இதுக்கு ஒரு பெரிய செய்தியே தேவையில்லை. இப்போ போட்டோம்.
அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் வந்து வைத்திலிங்கம் அவர்கள் திமுகல வந்து இணைஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களும் வந்து திமுகல இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு.
ஓபிஎஸ் அப்படி போவாருன்னு எனக்கு தோணலை. ஓபிஎஸ் ஒரு நல்ல மனுஷன், அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கண்ணியமான மனிதர், அந்த மாதிரி ஆள் அவர். அவர் அப்படி போகிறதா இருந்தால் கலைஞர் இருக்கிற காலத்திலே போயிருப்பார். ஏன்னா எப்பவுமே ஓபிஎஸ் வந்து ஒரு, அதாவது நான் ஒரு பண்பான ஒரு, அவர் முதலமைச்சராக இருந்தபோது ஸ்டாலின்லாம் போய் அவர்கிட்ட மனுவெல்லாம் கொடுத்து பேசிட்டு வந்தாங்க. ஒரு ஐயோ சுலபமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் இருக்கார். ரெண்டாவது உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் பேசுகிற டைப் இல்லை அவர். இதெல்லாம் இருக்கிறதுனால ஓபிஎஸ் அப்படியே கட்சி மாதிரி போவார்னு எனக்கு தோணலை. ஏன்னா அதை பண்ணுறதா இருந்தால் போன எலெக்ஷன்லேயே அவர் பண்ணியிருப்பார். அவர் பாஜக கிட்ட தான் போனார். தன்னை சேஃப்கார்ட் பண்ணிக்கணுமா? சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோமுங்கிறான். தர்மம் வந்து வீட்டில் இருந்து ஆரம்பிக்கிறான்.
முதல்ல தன்னை காப்பாற்றிக்கிறது. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே என்ன, அண்ணா திமுகவில் இருக்கிற ஒரு தலைவர்களாக இருக்கிற ஒரு 80 விழுக்காடு தலைவர்கள் மடியில் காணாம். அதனால தான் எல்லாரும் வந்து அமித்ஷா சொல்கிறத கேட்டால் வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அமித்ஷா கிட்ட இடி இருக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்குது, அமலாக்கத்துறை கையில் இருக்கிறவங்களும் அமித்ஷா கிட்ட இருந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, சுயமாக சிந்திக்கவும் முடியாது, சுயமாக சொல்லவும் முடியாது. அதனுடைய காரணம் தான் இன்றைக்கி டிவி தினகரன் எல்லாம் வரிசையாக போயிட்டே இருக்கிறாங்க. விஜய் எதனால் வந்தார்? ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபா வருதுன்னு சொல்லி நீங்களாம் போட்டு ஏற்றி விட்டீங்க, இடியில் சிக்கிட்டார், முடிஞ்சு போச்சு, அவருடைய சுதந்திரம் காலி. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் அரசியலில் வந்து வந்துட்டாரா இல்லையான்னு இந்த நிமிஷம் இல்லை நம்மளால சொல்ல முடியும். காணாமல் காணாமல் போயிடுறாரு, விட்டா போதுன்னு ஓடி போயிடுறாரு. அதனால தான் அவர் போட்டு வித விதமாக மிரட்டி இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிபிஐங்கிறது வந்து ஒன்றும் ஆக போகிறதில்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இருந்தாலும் அவர் பயமுறுத்துற மாதிரி செய்திகளை வெளியே விட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அவர் வெளியே போயிடக்கூடாதுங்கிறது தான். இன்னும் அவர் மேலே அமித்ஷாவுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, விஜய் வந்து தீவிரமாக வருவாரா மாட்டாரா, இல்லை ரஜினிகாந்த் மாதிரி காலை வாரி விடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் சிபிஐ போட்டு பல எதிர்மறையான செய்திகள் விஜயை பற்றி போட்டு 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 அவரை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. கைதாவார், குற்றவாளி பட்டியலில் இருக்கிறார், திகார் ஜெயில் நிச்சயம் அப்படிங்கிறதெல்லாம் எதுக்கு போடுறாங்கன்னா, விட்டு போனீங்கன்னா இதெல்லாம் உனக்கு இருக்குதுன்னு காட்டி அவரை பயமுறுத்திக்கிட்டே வச்சுட்டு இருக்காங்க.
சார், என்டிஏ கூட்டணி வந்து நாளுக்கு நாள் வந்து வலுப்பெற்றுட்டே இருக்கு அப்படின்னு இருக்கப்போ திமுக வந்து என்டிஏ கூட்டணி பார்த்து பயப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து போயிட்டு இருக்கு.
அதான் என்னடா இன்னும் கேட்கவே இல்லையான்னு பார்த்தேன். இதுதானே உங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டே தானே. இதை கண்டு திமுக பயந்து விட்டுதுங்கிறதானே உங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட், அது கேட்டீங்க. திமுக எதுக்காக பயப்படல? திமுக பயப்பட வேண்டியது என்டிஏ கூட்டணி காட்டுக்கு நிச்சயமாக திமுக மாத்திரம் இல்லை, பொதுமக்களே பயப்படுறாங்க. ஏன்னா திமுக கூட மக்கள் இருக்காங்க, இவங்க கூட தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் யார் கையில் இருக்குதோ அவங்க தானே ஜெயிக்க முடியும். ஞானேஷ்குமார் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் என்ன ஆச்சுமா, முதல்ல வந்து ஒரு உங்களுக்கு ஒரு இந்த விஷயமும் நான் திருப்பி திருப்பி பேசியிருக்கேன். அந்த வாக்கு எந்திரத்தில் ரிசல்ட் அப்பவே வந்துடும். எண்ணி ஆரம்பிச்சோடனே பட்டன் தட்டிங்கன்னா உங்களுக்கு தன்னை ஓட்டு, எனக்கு தன்னை ஓட்டு, இந்த வேட்பாளர் தான் ஜெயித்தன, வாக்குகளில் ஜெயிச்சான்னு ரிசல்ட் முடிஞ்சிடும். அவ்வளோதான் அது. அன்றைக்கி சாயந்தரமே நீங்கள் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாம். கவுண்டிங் ஆரம்பிச்சா அன்றைக்கி சாயந்தரமே. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க இத்தனை நாள்? அந்த வாக்குப்பட்டிகளை எல்லாம் ஒன்றா சேகரித்து அது லாரியில் ஏற்றப்படுகிறது, லாரி போகிறது, லாரி வந்து விட்டது, அந்த இடத்தில் வைத்திருக்காங்க, 4 அடுக்கு பாதுகாப்பு, 10 நாள் கழிச்சு ரிசல்ட். எதுக்கு? சிம் கார்டெல்லாம் மாற்றுறதுக்கு டைம் எடுத்தது. இப்போ அந்த பிரச்சனை இல்லையே. இந்த தடவை Kantharaj ஓட்டு போட மாட்டான் பிஜேபிக்கு, அவனுக்கு பேரே கிடையாது, அவனுக்கு ஓட்டே கிடையாது, முடிஞ்சு போச்சு. இப்போ கூட சொல்கிறாங்கப்பா, 1 கோடி பேருக்கு மேலே ஏதோ ஒரு மாநிலத்தில் பேரெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. 88 லட்சம் பேர் இங்கே சேர்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த சேர்ந்தவங்களாம் யார்? யாருக்கு தெரியும்? எங்கே அவங்கெல்லாம் யார்? இதெல்லாம் இருக்குல்ல. அதனால தான் ஞானேஷ்குமார் தான் இன்றைக்கி ஞானேஷ்குமாரும் என்டிஏ கூட்டணியும் ஒரு பக்கமாகவும், பொதுமக்களும் திமுக கூட்டணி ஒரு பக்கமாகவும் நிற்கிறாங்க. பொதுமக்களுக்கும் ஞானேஷ்குமாருக்கும் மத்தியில் நடக்கிற போராட்டம் தான் இதை பார்க்குறேன். இதில் வந்து பொதுமக்கள் தோத்தாக்க இந்திய ஜனநாயகம் தோத்துச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஏன்னா வைத்திலிங்கம் அவர்கள் வந்து திமுகக்கு வந்ததுக்கு அப்புறமா 26ஆம் தேதிக்கு அப்புறம் அதிமுகல இருந்து இன்னும் பலரும் வந்து திமுகல இணைவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு.
இது அது அடுத்த பரபரப்புக்கு நம்ம இது பண்ணுறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வரல என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? அதிமுகவிலிருந்து பல பேர் தவெகவுக்கு போவார்கள்னு ஒரு ஒரு 2 வாரம் ஓட்டுனீங்க, ஒன்றையும் காணோம்.
தவெக
ஜேசிடி பிரபாகரங்கிற ஒரு ஆளை தவிர யாரும் தவெகவுக்கு போன மாதிரி தெரியல. இவ்வளவு நீங்கள் தூக்கி விட்டீங்களே, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இவ்வளவு தூரத்துக்கு விஜய் வந்து பெரிய பிரபலமாயிட்டார் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு கூட எத்தனை பேர் விஜய் கூட வந்து கூட்டணி வைக்கிறேன்னு போனாங்க பாருங்க. டிடிவி தினகரன் போகலையே, பழனிசாமி போகலையே, யாரும் போகலையே. அவர்கிட்ட அதுக்கு பதிலாக நேராகவே என்டிஏக்கு போயிடலான்னு போயிடுறாங்க எல்லாம். அதனால் என்ன அர்த்தம்? என்டிஏனுடைய ஒரு அங்கம் தான் ஆகிப்போச்சு. ஆக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இது கிடையாது. என்டிஏனுடைய பெரிய கட்சி இன்னைக்கு வந்து அதிமுக பதிலாக விஜய் கட்சி வந்திருக்குது, அவ்வளோதான். அப்போ என்ன சொன்னீங்க? செங்கோட்டையனை தொடர்ந்து பல அதிமுகவினர் வருவார்கள். நாங்கள் யார் வந்தா? அது அவரும் சேர்ந்து ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. இப்போ 2 நாளாக வர்ற செய்தி பார்த்தா செங்கோட்டையன் மன வருத்தத்தில் இருக்காருங்கிறார். ஆக அவரே கழட்டு போய் கிடக்கிறாரு, அப்பேற்பட்ட ஆளை கழட்டு போய் கிடக்கிறாருன்னா அவரை நம்பிட்டு யார் போவா? அதுக்கு பதிலாக வந்து டிடிவி தினகரன் நேராகவே போயிட்டார். இது என்னத்துக்கு விஜய் கட்சிக்கு போயிட்டு அப்புறம் எங்கே போகிறது? செங்கோட்டையன் வழியிலே போயிட்டார். செங்கோட்டையன் நேராக போனார், அமித்ஷா பார்த்தார், நீ போய் விஜய்கிட்ட சேர்ந்துக்க, நம்ம ஆஃபீஸ் தான் அது அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டார். இவர் இப்போ தினகரனை கூப்பிட்டு நீ எங்ககிட்டே இருங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தினகரன் வந்து செங்கோட்டையன் கொஞ்சம் வசதியானவர், உங்களுக்கு புரியும் என்ன. அதனால் நிறைய பேர் இப்படிலாம் போவாங்க இங்கே வாங்கன்னு எதிர்பார்க்குறது. அதே மாதிரி அந்த எக்ஸோடஸ் அந்த ஒரு இன்னொரு கட்சியிலேருந்து திமுக வர்றதெல்லாம் கூட நீங்கள் இன்னும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இப்போவே ஏறத்தாழ இப்போ இருக்கிறது அப்படியே இன்டாக்டாக இருக்கும், அவ்வளோதான்.
சார், மோடி வருகைக்கு அப்புறமா வந்து என்னென்ன மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.